Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை மார்க் 5ஆம் அதிகாரம் 34வது வசனம். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் 12 வருடங்களாக வைத்தியம் பார்த்தும் 1% கூட சரியாகாத நிலையில் இயேசு அந்த வழியாக வருகிறார் என்று அறிந்து ஜனக்கூட்டத்தில் அவரை நெருங்கி அவருடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகமாவேன் என்று விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அற்புத சுகத்தை பெற்றுக்கொண்டாள். அந்த சமயத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்னை தொட்டது யார் என்று கூட்டத்துக்குள்ளே கேட்கிறார். அந்த ஸ்திரீ பயத்துடன், ஆண்டவரே, நான் தான் உம்மை தொட்டேன் என்று சொல்லி பயத்தோடு சொன்னாள். ஆண்டவரோ, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அந்த சமயத்தில் அந்த மகள் பயம் நீங்கி சுகத்தோடு சந்தோஷத்தோடு வீட்டுக்கு போனாள் என்று பார்க்கிறோம். அதே போல் நம்முடைய வாழ்க்கையிலேயே போராடி கொண்டு வியாதியினாலோ பலவித போராட்டங்களினாலோ சிக்கி தவித்து மீள முடியாத சூழ்நிலையில் இருக்கிற போது பெரும்பாடுள்ள ஸ்திரீயை போல ஆண்டவரிடத்தில் விசுவாசித்து ஆண்டவருடைய சமூகத்தை நாடி தேடி போகும்போது நிச்சயமாக அவர் தென்படுவார். அவருடைய வல்லமையினாலே நாம் சுகமாவோம், பலனடைவோம். சகலவித பிரச்சனைகளுக்கும் தீர்வை ஆண்டவர் தருவார். நம்முடைய வேதனைகள், இருதய வேதனைகள், காயப்பட்ட இருதயம் குணமாகும். சகலவித ஆறுதலற்ற நிலை கர்த்தர் தாமே மாற்றி சகலவித ஆறுதலின் தேவன் நம்மை ஆறுதல் படுத்துவார், காயங்களை மாற்றுவார். ஆகவே விசுவாசிப்போம், ஆண்டவர் என் காயத்தை மாற்றுவார், என் வேதனையை நீக்கி என்னை சுகமாக இருக்க பண்ணுவார் என்று விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்ன வார்த்தையின்படி இன்றைக்கு யார் யாரெல்லாம் வேதனையோடும் ஏதோ ஒரு காரியத்தை நிமித்தம், பிரச்சனை நிமித்தம் வேதனையோடு இருக்கிறார்களோ, எல்லா வேதனைகளையும் மாற்றி போட்டு அவர்களை சுகத்தை கட்டளையிடுங்க. சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியான வாழ்க்கையை கட்டளையிட்டு நாமத்தை மேம்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் நம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா. எங்களை காப்பாற்ற இயேசுவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன்.